Hi viewers, welcome to Namathu Illam. இன்றைக்கி நம்ம தொழில் வியாபாரத்தில் நஷ்டமா, உங்கள் முன்னேற்றத்திற்கு யாராவது முட்டுக்கட்டையாக இருக்கிறார்களா? தேய்பிறை செவ்வாய்க்கிழமை அன்று கோவிலுக்கு சென்று அம்மனுக்கு இதை வாங்கி சாற்றி வழிபடுங்கள், உங்கள் கஷ்டம் அனைத்தும் காணாமல் போகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது ரொம்ப ரொம்ப ஒரு எளிய பரிகாரம். இதற்கு வந்து நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று தான் நீங்கள் வந்து செய்யணும். நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அந்த பணத்தை சம்பாதிக்க நாம் வந்து தொழில், வியாபாரம் அல்லது வேறு ஏதாவது வேலைக்கு சென்று தான் சம்பாதிக்க முடியும். அந்த மாதிரி நம்ம செய்கின்ற அந்த தொழிலை ஏதாவது செய்து கெடுப்பதற்காக நிறைய பேர் வந்து நமக்கு அந்த முன்னேற்றத்தை கிடைக்க விடாமல் இருப்பதற்கு நிறைய சதி வேலைகள், சூழ்ச்சிகள்லாம் செஞ்சு நம்ம முன்னேற்றத்தை வந்து தடுப்பார்கள். நம்ம வேலை வேலை பார்க்குற இடமா இருந்தாலும் சரி, தொழில் பண்ணுற இடமாக இருந்தாலும் சரி, அதை எல்லாவற்றையும் முறியடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம், எளிய பரிகாரம், அதைத்தான் பார்க்க போகின்றோம். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சக்தி மிக்க பரிகாரத்தை நீங்கள் தேய்பிறை செவ்வாய்க்கிழமை அன்று செய்ய வேண்டும். கண் திருஷ்டிகள் நீங்கி உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் வாழ்க்கையில் அந்த ஒரு உயர்ந்த நிலை அப்படின்றது ஏற்படும். இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் முன்னேற்றமே எங்கள் வாழ்க்கையில் இல்லை, எப்பொழுதுமே ஒரே மாதிரி நான் எங்கள் வாழ்க்கை வந்து போய்கிட்டே இருக்குது, என்ன செஞ்சாலும் நாங்கள் வந்து மீண்டு ஒரு உயரத்திற்கு செல்ல முடியவில்லை அப்படின்றவங்க கண்டிப்பாக இதை வந்து செய்யுங்க. இதை நம்ம கோவிலில் அம்மனுக்கு இதை வந்து செய்ய போகிறோம். அதனால் இது பலிக்குமா அப்படின்ற மாதிரிலாம் உங்களுக்கு சந்தேகமே தேவையில்லை. இது வந்து நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலனை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா இந்த அம்மன் வழிபாடு அப்படின்றது நம்மளுக்கு ஏற்படக்கூடிய எத்தகைய தீய பாதிப்புகளையும் உடனடியாக நீக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்தது. இது வந்து நீங்கள் அந்த நம்ம சொன்ன மாதிரி ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய அந்த தேய்பிறை செவ்வாய்க்கிழமை தினத்தில் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்பாள் கோவிலுக்கு சென்று இந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து செய்யணும். முதல்ல அதை எப்படி செய்கிறது என்னன்றதை பார்ப்போம். அதுக்கப்புறமா அதனால் என்னென்ன பலன்லாம் நம்மளுக்கு ஏற்படும், எதற்காகவெல்லாம் நாம் வந்து செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிகப்பு நிற புடவை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்ம அம்மனுக்காக, அது துர்க்கை அம்மனோ மாரியம்மனோ எந்த அம்மனாக இருந்தாலும் சரி, காளியம்மனோ எந்த அம்மனாக இருந்தாலும் சரி, ஒரு சிகப்பு நிற புடவை நீங்கள் வந்து காஸ்ட்லியாக தான் எடுக்கணும் அப்படின்றது கிடையாது. நம்மளுடைய வரவுக்கு தகுந்த மாதிரி ஒரு நிறைய கடைகளில் அம்மன் புடவை வந்து இருக்கும். அதில் வந்து முழுமையான சிகப்பு நிற, வேறு எந்த கலரும் வந்து இல்லாமல் முழுமையான அந்த சிகப்பு நிறத்தில் ஒரு புடவையை வாங்கி கொள்ளுங்கள். அதை வாங்கிட்டு போய் நம்ம சொன்ன மாதிரி அந்த ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய தேய்பிறை அன்னைக்கு, தேய்பிறை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, அதாவது பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை மாதந்தோறும், இதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்குங்க.
இன்று கூட அந்த பௌர்ணமி முடிந்து அந்த தேய்பிறை அந்த செவ்வாய்க்கிழமை தான். இன்று கூட நீங்கள் வந்து இதை வந்து செய்யலாம். வாங்கி கொண்டு போய் அம்பாளுக்கு அந்த புடவையை சாற்றி நீங்கள் வந்து வழிபட வேண்டும். அம்மனுக்கு அந்த புடவையை சாற்றியவுடன் நன்றாக தீபாராதனை எல்லாம் பார்த்து மனம் உருகி நீங்கள் வந்து வேண்டிக் கொள்ளுங்கள். உங்களது பிரச்சனை அனைத்தையுமே வேண்டிக் கொள்ளுங்கள். ஏன் இந்த சிகப்பு நிற புடவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிகப்பு நிறம் அப்படின்றது தீயதை அனைத்தையுமே நம்மளிடம் இருந்து தள்ளி வைக்கக்கூடியது. அதாவது இந்த தீயதை எதையுமே நம்ம பக்கத்தில் கூட நெருங்க விடாது. அதனால தான் இந்த விரதம் இருக்கும் பொழுது தான் பார்த்தீங்கன்னா பெண்கள் அந்த ஓம் சக்தி அந்த மாதிரி கோவில்களுக்கு சிவப்பு நிறத்தில் அந்த ஆடைகள் அணிவது, புடவைகள் அணிவது அப்படின்றது. அதனால் நெகட்டிவ் தீயது அந்த தீய எண்ணங்களை நம் அருகிலேயே வரவிடாமல் பார்த்து கொள்ளும். அதனால தான் அம்பாளுக்கு அந்த சிகப்பு நிறத்தில் புடவை வாங்கி அணிவித்தால் நமக்கு வரக்கூடிய அந்த கஷ்டங்கள், துன்பங்கள், அடுத்தவர்களால் நம்மளுக்கு வரக்கூடிய அந்த பிரச்சனைகள் அனைத்தையுமே போக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். அம்பாள் வந்து நம்மளிடம் எதையுமே நெருங்க விட மாட்டாள். நம்மை வந்து காத்து நம்மளை வந்து பாதுகாப்பாள். இதை வந்து நீங்கள் ஒவ்வொரு மாதமுமே பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய அந்த செவ்வாய்க்கிழமை நீங்கள் வந்து இதை செஞ்சுக்கிட்டே வாங்க. ஏன்னா மாதத்தில் ஒரு த ஒரு நாள் வந்து நம்ம செய்யலாம். வார வாரம் செய்ய முடியாது. மாதத்தில் ஒரு நாள் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி செய்பவர்களுக்கு அந்த தொழில் மற்றும் வியாபாரங்களில் அல்லது வேலை பார்க்கும் இடத்தில் நேரடியாக அல்லது மறைமுகமாக இருக்கக்கூடிய அந்த எதிரிகளால் நம்ம கூடவே இருப்பாங்க. எதிரிகள்னு கூட சொல்ல முடியாது. உறவினர்களோ அல்லது ஃப்ரெண்ட்ஸோ கூட நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு பின்னாடி வந்து ஏதாவது நம்மளுக்காக ஏதாவது ஒரு செயலில் வந்து இறங்குவார்கள் நம்ம முன்னேற்றத்தை தடுப்பதற்காக. அவங்களால ஏற்படக்கூடிய அந்த பாதிப்புகள் அனைத்துமே நீங்கும். மேலும் அந்த பொறாமை, அந்த அக்கம் பக்கத்தினரின் கண் திருஷ்டி, பொறாமைகள், போட்டிகள் நீங்கி உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் வந்து இந்த பரிகாரம் வந்து கொடுக்கும். அம்பாள் நிச்சயமாக உங்களுக்கு வந்து உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு உங்களை வந்து அழைத்து செல்வாள். அம்மனை நம்புங்கள், அம்பாளை நம்புங்கள். நிச்சயமாக உங்களது வாழ்க்கை வந்து சிறப்பாக அமையும். நீங்கள் பட்ட அந்த கஷ்டங்கள், துன்பங்கள் அனைத்துமே வந்து மெல்ல மெல்ல ஒவ்வொரு முறையும் நீங்கள் செய்யும் பொழுது அது காணாமல் போகும். எப்படியாவது ஒரு நல்ல வழி உங்களுக்கு வந்து பிறக்கும். உங்களையும் உங்கள் வீட்டையும் எந்த ஒரு துஷ்ட சக்திகளோ அல்லது அந்த தீய எண்ணம் கொண்டவர்களோ அண்டாதவாறு இந்த பரிகாரம் உங்களை வந்து காக்கும். அதே போல் உங்கள் ஒர்க்லேயோ அல்லது பிஸ்னஸ்லேயோ இருக்கக்கூடிய அந்த மறைமுகமான அந்த சதி வேலை செய்பவர்கள், சூழ்ச்சி செய்து உங்களை வந்து அந்த காலை வாரிவிட நினைப்பவர்கள், அந்த தடை தடங்கள் அனைத்தையுமே நீக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம். அவர்கள் எல்லாம் உங்களை விட்டு ஒதுங்கி போய்விடுவார்கள். உங்களை நெருங்க விடாமல் அம்மன் வந்து பார்த்து கொள்வாள். உங்கள் தொழிலிலும் வியாபாரத்திலும் அந்த நஷ்டம் அனைத்தும் நீங்கி லாபம் வந்து வரத் தொடங்கும். ஒரு அற்புதமான பரிகாரம். இதை நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அடுத்து வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அந்த சந்தோஷம், நிம்மதி, அனைத்துமே வந்து பெருகும். ஒரு சகல சௌபாக்கியங்களும் உங்கள் வாழ்க்கையில் வந்து கிடைக்கும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.